இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக இதே போன்ற ஒரு நாளில் தான் பாடசாலை மாணவி krishanthi kumaraswamy அவர்கள் செம்மணி செம்மணியில் அமைக்கப்பட்டிருந்த இராணுவ முகாமத்தில் இருந்த இராணுவ இராணுவத்தினரால் கை கைது செய்யப்பட்டு அதன் பின்னர் கூட்டு பாலியல் வன்புணர்வின் பின்னர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவருடைய நினைவு நாள் இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஆண்டாக நினைவு கூறப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் செம்மணியில இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வுல கிருஷாந்தியினுடைய உறவினர்கள் உட்பட பொதுமக்கள், பல அரசியல் தலைவர்களுமே கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த இந்த சம்பவத்தின் இந்த வழக்குல பாத்தீங்கன்னு சொன்னால் ஆறு இராணுவத்தினருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்துமே இதுல நிறைய, அதாவது அதிக உயர் அதி இராணுவ அதிகாரிகள் தப்பித்து விட்டார்கள் என்று இன்றளவுமே குற்றச்சாட்டு இருக்கின்றன. ஏனென்றால் கிருஷாந்தி மாத்திரமல்லாமல் கிருஷாந்தியை தேடி சென்ற தாய், சகோதரர், அயலவர்கள் உள்ளிட்ட எத்தனையோ பேர் வந்து அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுல பாத்தீங்கன்னு சொன்னால் வாசலிலே கிருஷாந்தி வாசலிலே என்று சொல்லி ஒரு கவிதை நூல் தொகுப்புமே விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. என்ன சொல்லி பாத்தீங்கன்னா தற்போது செம்மணி மனித புதைகுழி வந்து தற்போது அகழ்வு பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது இருநூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் வந்து அகழ்ந்திருக்கப்பட்டதன் அடிப்படையில இன்னுமே அந்த இடத்துல வந்து நிறைய எலும்பு தொகுதிகள், அதுல வந்து மரண தண்டனைக்கு உட்படுத்த உட்படுத்தப்பட்ட ஒரு ராணுவ ராணுவ அதிகாரி சொல்லி இருக்கின்றார். அங்கு அறுநூறுக்கும் மேற்பட்ட மனிதர்கள் வந்து புதைக்கப்பட்டிருந்தார்கள், மக்கள் புதைக்கப்பட்டிருந்தார் சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இப்படி இருக்கையில நேற்றைக்கு முன்தினமுமே ஒரு எலும்பு தொகுதி ஒன்று கிடைக்கப்பட்டிருந்தது. இந்த மனித செம்மணி மனித புதைகுழியை தோண்ட தோண்ட பாத்தீங்கன்னா தமிழ் மக்களினுடைய அவலங்கள் வந்து ஒவ்வொன்றாகவே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆரம்பத்துல பச்சிளம் பிள்ளைகள் புத்தக பைகளுடன், அதே நேரம் பொம்மைகளுடன் சொல்லி எல்லாம் நிறைய வெளிவந்து கொண்டிருந்தன. இன்று நேற்றைக்கு முன்தினமுமே ஒரு எலும்பு தொகுதி ஒன்று கிடைக்கப்பட்டிருந்தது. அவை வந்து கால்கள் மடக்கப்பட்டு இருந்தவாறே அந்த எலும்பு தொகுதிகள் வந்து கைகளுமே விலங்கிட்ட மாதிரியாக கிடைக்கப்பட்டிருந்தது. நிச்சயமாக அந்த ஒரு எலும்பு தொகுதியை பார்க்கல தமிழர்களுடைய ஒவ்வொரு மனங்களுமே வந்து நிச்சயமா அந்த இடத்துல வந்து ஸ்தம்பித்து நின்றிருக்கும். ஏன்னு சொல்லி பாக்கல அதை என்னதான் இராணுவத்தினராக இருந்தாலுமே அதை செய்தது ஒரு மனிதர் தானா? அந்த இவ்வளவு பேர் சேர்ந்துமே ஒரு மனிதரை வந்து இவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்த முடியுமான்னு சொல்லி யோசிக்கிற வைக்கிற அளவுக்கு அந்த இடத்துல அந்த எலும்பு தொகுதி வந்து இருந்திருந்தது. இந்த விடயத்துல நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய பெரிய கோரிக்கை இந்த விடயத்திற்கு, அதாவது செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதே தமிழ் மக்களினுடைய ஒரு பெரிய கோரிக்கையாக இருக்கின்றது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்றால் இந்த விடயத்துல அனுர தரப்புல இருந்து ஒரு சொல்லப்படுகின்றது, தற்போது வரைக்கும் இந்த அகழ்வு பணிக்காக முழு ஒத்துழைப்பையும் அனுர தரப்பு வழங்கி கொண்டிருக்கின்றது சொல்லி, அங்கு வேலை செய்பவர்களுக்குமே ஊதியத்தினை கூட அனுர அரசாங்கம் தான் வழங்கி கொண்டிருக்கிறது சொல்லி, ஆகவே சர்வதேச விசாரணைகளுக்கு வந்து அதை தவிர்த்து அதை தவிர்த்து தங்களுடைய நாட்டிலேயே இந்த பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வோம் என்று அனுர அரசு வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்களுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லி சொன்னால், என்னதான் இருந்தாலும் இதை செய்த அரசாங்கத்தாலேயே தங்களுக்கு இந்த சரியான நீதியை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி இதற்கு சர்வதேச விசாரணை தான் சரியான முடிவு என்று சொல்லியுமே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில இன்றைய தினம் கிருஷாந்தி குமாரசாமியினுடைய இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாளுமே அந்த இடத்துல நினைவு கூறப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விடயத்துல என்ன மாதிரியாக நகர்வுகள் அமைய போகின்றன சொல்லி. இதுல மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன. அடுத்த கட்டம் என்ன நடக்க போகின்றது என்பவற்றை நான் உங்களுக்கு இச்சைப்படுத்துகிறேன் சொல்லிக்கொண்டு அடுத்த விடயம் என்ன சொல்லி பார்த்தோம்னா, நாங்க நேற்று ஒரு காணொலி ஒன்றை பார்த்திருந்தோம். மித்தனிய பகுதியில ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கான ரசாயன பதார்த்தங்களை உள்ளடக்கிய கொள்கலன்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த கொள்கலன்களுக்கான மீட்கப்படுவதற்கான தகவல்கள் எங்கிருந்து கிடைக்கப்பட்டது என்றால், அதாவது கணேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஆறு பேர் கடந்த தினங்கள்ல வந்து இந்தோனேஷியாவில வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள மிக முக்கியமானவர்கள் கெகல் பத்ர பத்மே, கொமாண்டோ சாலிந்தோ, பொக்கோ சமன் என்பவர்கள் வந்து உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதுல இந்த பொக்கோ சமன் என்பவரிடம் செய்யப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் தான் இந்த கொள்கலன்களுடைய தகவல்கள் கிடைக்கப்பெற்று மித்தனிய பகுதியில இந்த கொள்கலன்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த கொள்கலன்களை மறைத்து வைக்க உதவியவர்கள் யாரும் சொல்லி பார்க்கல, பியல் மனம்பேரியும் சம்பத் மனம்பேரி என்று சொல்லி சொல்லப்படுகின்ற இருவர் இந்த கொள்கலன்களை மறைத்து வைக்க உதவி இருக்கின்றார்கள். இவர்கள் இருவருமே ஸ்ரீலங்கா பெரமுனனுடைய கட்சி உறுப்பினராக இருந்ததன் அடிப்படையில ஸ்ரீலங்கா பெரமுனவிற்கு ஸ்ரீலங்கா பெரமுன கட்சியின் மீது வந்து அதிக குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்தது. அத்தோடு நாமல் ராஜபக்சவிற்கு முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ அவர்களுக்குமே வந்து தொடர்பு இருப்பதாகவுமே அமைச்சர் சுனில் வட்டக்கல் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த விடயங்கள் எல்லாத்திற்குமே வந்து Namalrajapaksha அவர்கள் இன்றைய தினம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த மித்தனிய பகுதியில வைத்து மீட்கப்பட்ட இந்த ஐஸ் போதைப் பொருட்களுக்கான ரசாயன பதார்த்தங்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி Namalrajapaksha அவர்கள் இன்றைய தினம் நேரடியாகவே சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமில்ல, அவருடைய ஊடக பிரிவு சார்ந்தும் இந்த விடயத்தை வந்து சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். இந்த விடயத்துல அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாவற்றையும் நான் நூற்றுக்கு ஆயிரம் வீதம் மறுப்பு தெரிவிக்கிறேன் என்று சொல்லி Namalrajapaksha அவர்கள் சொல்லி இருக்கிறார். மகிந்த இந்த ராஜபக்சர்கள் மீது குற்றம் சாட்டப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியுமே Namalrajapaksha அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த விடயத்துல அவர் நிறைய கேள்விகளையுமே முன்வைத்திருக்கின்றார். என்று சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கொள்கலன்கள் எல்லாமே இந்த கொள்கலனுடைய சட்ட அமைப்புக்கு அமைதிக்கு ஏற்றவாறுதான் வந்து விடுவிக்கப்பட்டதா அல்லது இந்த கட்சிகள் மீதாக குற்றம் சாட்டுவதற்காகவே செய்யப்பட்டதா என்று சொல்லியுமே ஒரு கேள்வி ஒன்றை எழுப்பி இருக்கின்றார். அதே நேரம் எங்களுடைய கட்சி சம்பந்தப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் சொல்லி அவர்கள் தற்போது கட்சியிலிருந்து உறுப்புரிமை நீக்கம் வந்து செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் கடந்த காலங்கள்ல வேறு கட்சிகள்லையுமே வந்து செயற்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது வேறு குற்றங்களுமே இருந்திருக்கலாம். இப்படி வந்து இந்த இந்த கொள்கலன் சம்பந்தப்பட்ட விடயத்துல ஸ்ரீலங்கா பெரமுனவை வந்து சம்பந்தப்படுத்தி அந்த கட்சி மீது குற்றம் குற்றச்சாட்டையும் அவதூறையும் பரப்புகின்ற இந்த அரசு அனுர அரசு சார்ந்தவர்கள் அதே அனுர அரசு அரசனுடைய தேசிய மக்கள் சக்தியில வந்து ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் பல குற்றச்சாட்டுகள்ல வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியுமே Namalrajapaksha அவர்கள் வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏப்ரல் இருபத்தி ஒன்று குண்டு தாக்குதல்ல இப்ராஹிம் என்றவர் வந்து தொடர்பட்டிருக்கிறார். இவருமே தேசிய மக்கள் சக்திக்கு வந்து ஆதரவான ஒருவர் தான். ஆனால் அவர் மீது என்ன வகையான நடவடிக்கையை எடுத்தார்கள் என்று சொல்லியுமே Namalrajapaksha அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார். இவ்வாறான விடயங்களை கேட்டிருக்கின்றார். அதே நேரம் இந்த ஐஸ் ஐஸ் தொழில் உற்பத்தி தொடர்பான தொழிற்சாலை அனுரா அனுரா நுரா நுவரேலியா பகுதியில் இருப்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த காணியினுடைய உரிமையாளர் யார் என்பதையுமே யார் என்பதையும் அதற்கு சொந்தக்காரர் யார் என்று சொல்லியுமே விசாரணைகளை பாரபட்சம் வந்து செய்யுங்கள் என்று சொல்லியுமே சொல்லியிருக்கிறார். ஆனால் குற்றச்சாட்டுகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியுமே Namalrajapaksha அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பாகவும் ஒரு விடயம் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அர்ச்சுனா ராமநாதன் இந்த கொள்கலன்கள் தொடர்பாக ஏற்கனவே சில விடயங்களை இதற்கு முன்பாகவே குறிப்பிட்டிருந்தார். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கொள்கலன்கள்ல ஆயுத கொள்கல ஆயுதங்கள் அடங்கிய கொள்கலன்கள் நாட்டிற்குள்ள விடுவிக்கப்பட்டதாக விடுவிக்கப்பட்டதாகவும் அதற்கு தன்னிடம் ஆதாரம் இருப்பதாகவே வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய முக புத்தகத்துல வந்து பதிவிட்டிருந்தார். அப்படி இருக்கையில அவர் சொன்ன விடயங்கள் சில வேளைகள்ல உண்மையாக இருக்கலாம் என்று சொல்லி Namalrajapaksha அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொல்லி பார்க்கல, தற்போது இந்த அரச சோதனைகள் சோதனைகளோடு தான் விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த கொள்கலன்களிலேயே ரசாயன பதார்த்தங்கள், அதாவது ஐஸ் போதைப் பொருட்களுக்கான ரசாயன பதார்த்தங்கள் இருக்கையில அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் சொன்ன விடயங்களுமே உண்மையாக இருக்கலாம் என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். ஆகவே இதுல சரியான விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லியும் இந்த குற்றச்சாட்டுகளை தாங்கள் முழுமையாக நிராகரிக்கின்றோம், மறுக்கின்றோம் என்று சொல்லியுமே Namalrajapaksha தரப்புல வந்து சொல்லி இருக்கின்றார்கள். இப்படியாக இந்த விடயம் தொடர்பாக கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய இச்சைப்படுதல்களை நான் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றேன். இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். நாளைக்கு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.